குடும்ப தகராறால் தன்னை பிரிந்து வாழும் மனைவியின் வர்த்தக நிலையத்துள் அத்துமீறி நுழைந்து மனைவியை போத்தலால் தாக்கி காயங்களை ஏற்படுத்திவிட்டு கணவர் தப்பி சென்றுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நாகர்கோவில் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குடும்ப தகராறினால் கணவனை விட்டு பிரிந்து பிள்ளைகளுடன் குறித்த பெண் வாழ்ந்து வந்துள்ளார். ஆசிரியரான குறித்த பெண் மேலதிக வருவாயை பெறும் நோக்குடன் வீட்டுக்கு முன்பாக சிறிய வியாபார நிலையம் ஒன்றினை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் இரவு வழமை போன்று தனது வியாபார நிலையத்தில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த வேளை கணவன் மது மது போதையில் கையில் மதுபான போத்தலுடன் வியாபார நிலையத்துள் புகுந்து மனைவி மீது மதுபான போத்தலால் தலையில் தாக்கியுள்ளார். அதில் போத்தல் உடைந்ததும் உடைந்த கண்ணாடி போத்தலால் வயிறு, நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். தாய் மீது தந்தை தாக்குதல் நடத்துவதை தடுக்கும் முகமாக அவர்களது சிறு வயது மகன் தந்தையை தடுக்கும் காட்சிகள் கடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கமராக்களில் பதிவாகியிருந்த நிலையில் அந்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காயமடைந்த பெண்ணை அங்கிருந்தவர்கள் மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி சென்று அப்பெண்ணின் கணவனை கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.